வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாங்களா? Hello friends, welcome to food mom kitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம ஓம் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், ஒரு புது மெத்தட் படி.
இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் நம்ம அரிசி மாவு எடுத்துப்போம். இதில் கால் டம்ளர் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டோம். நல்லா அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கடலை பருப்பே இல்லாமல் ஓம் பொடி செய்ய போகிறோம். இன்றைக்கி அரிசி மாவும் பொட்டுக்கடலையும் வச்சு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் என்னென்ன வேணும்னு. பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ராக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ராக நைஸாக அரைச்சாச்சு. இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சில்லி பவுடர் இந்த அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். காரமாக இருக்கும், காரசாரமாக. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஓமம் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கலருக்காக மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வெறும் நம்ம பச்சரிசி மாவு தானே போட்டுக்கிறோம், அதனால் கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள். அடுத்து ஓமம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் போட்டுக்கிட்டோம். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ பிசைஞ்சு போனோம்ல, தண்ணி ஊற்றி வெத வெதன்னு வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ வெந்நீர் வெத வெதன்னு ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். வெத வெதன்னு வெந்நீர் ஊற்றி கை பொறுக்கிற சூட்டில் பிசைஞ்சுக்கணும். தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கை வைக்கக்கூடாது, நம்ம சு சுட்டுரும். அதனால் கொஞ்சம் ஆறணுன்னு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டோம். பார்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா முறுக்கு மாவு பதத்தில் புழியிற அளவுக்கு பிசைஞ்சு வச்சலாம். நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு, அப்படியே இருக்கட்டும். நம்ம ஓம் பொடி பிசைஞ்சிடலாம், புழிஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான எம்மியான ஓம் பொடி ரெடி ஆயிடுச்சு. கடலை மாவே இல்லாமல் நம்ம ஓம் பொடி செய்கிறோம். ரொம்ப கரக்கர மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வரும் பாருங்கள். புரிஞ்சிட்டு பார்க்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஓம் பொடி புரிஞ்சு புழிஞ்சு விட்டுடலாம். ஓம் பொடி மாவு போட்டேன், புழிஞ்சு விட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு ஓம் பொடி. கடலை மாவு இல்லாமல் செய்கிற ஓம் பொடி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வரும். வெந்த உடனே எடுக்கலாங்க, சலசலப்பு அடங்கினோடனே.
பார்க்கவே எம்மியாக இருக்குங்களா? ரொம்ப ஈஸிங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள்.
சலசல் படங்கணுன்னு திருப்பி போட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். நொறுக்குனோம்னா அப்படியே மொர மொரன்னு சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு கடலை மாவு இல்லாமல் எவ்வளோ எம்மியாக வந்திருக்கு பாருங்க. கருவேப்பிலையும் போட்டு மேலே வறுத்து போடுறோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக ஈஸியான முறையில் சூப்பராக வந்திருக்கு.
வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுக்கிட்டே நம்ம உடனே செஞ்சிடலாங்க நினச்சோன்னே.
கடலை மாவு சேர்க்கவே இல்லை நம்ம. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க.
இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் சுட்டு வச்சிடலாங்க. நிறைய வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு டம்ளர் தான் போட்டோம், நம்ம நிறைய ஓம்பொடி வந்திருக்கு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக வெளியில் வாங்காமல் நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க ஈஸியாக. உடம்புக்கும் நல்லது. எப்படிங்க செஞ்சிடுறீங்களா நீங்களும்?